பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் எட்டாம் கணக்கு பார்க்கிறோம். Tan square theta equal to ஒன்று மைனஸ் கே ஸ்கொயர் எனில் secant theta plus tan cube theta cosecant theta equal to இரண்டு மைனஸ் கே ஸ்கொயர் மூணு பவர் மூணு பை இரண்டு என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. மேலும் இவற்றை நிறைவு செய்யும் கேயின் மதிப்பை காண்க என வினாவில் கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை tan square theta by equal to ஒன்று மைனஸ் கே ஸ்கொயருங்கிற நிபந்தனை எடுத்துக்கிட்டு secant theta plus tan cube theta cosecant theta equal to ரெண்டு மைனஸ் கே ஸ்கொயர் பவர் மூணு பை இரண்டுன்னு காட்டுறோம். இருபுறமும் ஒன்றை கூட்டலாம் தேவையான மதிப்பு கணக்கிடுவதற்காக. இருபுறமும் ஒன்றை கூட்ட கிடைக்கக்கூடியது ஒன்று ப்ளஸ் டேன் ஸ்கொயர் டீட்டா, வலதுபுறம் ஒன்று ப்ளஸ் ஏற்கனவே இருக்கக்கூடியது ஒன்று மைனஸ் கேஸ் கே ஸ்கொயர். ஒன்று ப்ளஸ் டேன் ஸ்கொயர் டீட்டா என்பது சீக்கன் ஸ்கொயர் டீட்டாவிற்கு சமம். ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு மைனஸ் கே ஸ்கொயர். எனவே சீக்கன் ஸ்கொயர் டீட்டா என்பது டேன் ஸ்கொயர் டீட்டா என்பது ஒன்று மைனஸ் கே ஸ்கொயருக்கு சமம். சீக்கன் ஸ்கொயர் டீட்டா என்பது ரெண்டு மைனஸ் கே ஸ்கொயருக்கு சமம். எல்ஹெச்எஸ் எடுத்துகிட்டு ஆர்ஹெச்எஸ் காட்டலாம். எல்ஹெச்எஸில் இருக்கக்கூடிய மதிப்பானது secant theta plus tan cube theta into cosecant theta. இந்த மதிப்புகளை எடுத்துக்கலாம். சீக்கன் டீட்டாவுக்கு பதிலாக ஒன்று பை காஸ் ஸ்கொயர் காஸ் டீட்டான்னு எழுதிடலாம். டேன் கியூப் என்பது டேன் டீட்டா என்பது sine theta by cos theta, tan கியூபுங்கிறதுனால sine cube theta by cos cube டீட்டான்னு எழுதிடுறோம். பெருக்கல் கொசீக்கன் டீட்டா என்பது ஒன்று பை சைன் டீட்டாவிற்கு சமம். ஒரு சைன் டீட்டா கேன்சல் ஆக போக மீதம் கிடைக்கக்கூடிய மதிப்பானது இரண்டு. இப்போ ஒன்று பை காஸ் டீட்டா ப்ளஸ் ஒன்று பெருக்கல் sine square theta sine square theta by டினாமினேட்டரில் காஸ் கியூப் டீட்டான்னு இருக்குது. இரண்டு மதிப்புகளுக்கும் பொதுவான மீசிமா என்பது காஸ் டீட்டாவுக்கும் காஸ் கியூப் டீட்டாவுக்கும் மீசிமா மதிப்பானது காஸ் கியூப் டீட்டான்னு இருக்கும். முதல் உறுப்பு ஒன்றை காஸ் கியூபால் பெருக்கிக்கிறோம். ஒன்று பெருக்கல் cos cube theta cos cube theta plus அடுத்த ஒன்றில் பார்த்துட்டோம் அப்படின்னா காஸ் கியூபுன்னே இருக்குது. அப்போ நியூமரேட்டர் மதிப்பை மட்டும் சைன் ஸ்கொயர் டீட்டான்னு அப்படியே எழுதிடுறோம். முதல் உறுப்பில் காஸ் டீட்டா இருக்குது. அப்போ ஒரு காஸ் ஸ்கொயர் மட்டும் வேணும், காஸ் கியூப் வேணுங்கிறனால காஸ் ஸ்கொயர் டீட்டாவால் பெருக்கிக்கிறோம். நியூமரேட்டர் மதிப்பானது முற்றொருமை sine square theta plus cos square டீட்டாவின் மதிப்பானது ஒன்று. அப்போ ஒன்றுன்னு கொடுத்துட்றோம். பை டினாமினேட்டரில் காஸ் கியூப் டீட்டா. ஒன்று பை காஸ் என்பது secant theta equal to secant cube டீட்டான்னு எழுதிடலாம். எதனுடைய மதிப்பு இதுனா இடது பக்க மதிப்பு. அந்த இடது பக்க மதிப்பு எடுத்துட்டு வலது பக்கம் நம்ம நிறுவ வேண்டியது என்ன அப்படின்னா ரெண்டு மைனஸ் கே ஸ்கொயர் பவர் மூணு பை இரண்டு. அதற்கு இந்த பவர் மூணு பை இரண்டுன்னு வரணும் அப்படிங்கிறதுனால இந்த சீக்கன் கியூப் டீட்டாவை சீக்கன் கியூப் டீட்டாவை நம்ம என்ன செய்யலாம்னா அடுக்கு உயர்த்திக்கிறோம். அடுக்கு உயர்ந்து ரெண்டால் பெருக்கி சீக்கன் ஸ்கொயர் டீட்டா Secant theta whole square. இருபுறமும் என்ன செய்கிறோம் அப்படின்னா சீக்கன் ஸ்கொயர் டீட்டா ஒரு ஹோல் ஸ்கொயர் எனும் பொழுது, அதாவது பவர் ஒன்று பை இரண்டு எனும் பொழுது ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா அதே சீக்கன் டீட்டா பவர் மூணு இருக்கிறத ஒன்று பை மூணு ஹோல் க்யூப்னு மொத்தமாக எழுதிக்கலாம். ஹோல் பவர் மூணுன்னு எழுதிக்கலாம். இப்போ இந்த மதிப்பில் சீக்கன் ஸ்கொயர் டீட்டா ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மூன்று எனும் பொழுது மதிப்பு மூணு பை இரண்டு. சீக்கன் ஸ்கொயர் டீட்டாக்கு பதிலாக கணக்கிட்டிருக்கக்கூடிய மதிப்பு ரெண்டு மைனஸ் கே ஸ்கொயர்னு பிரதியிட்டுறோம். ரெண்டு மைனஸ் கே ஸ்கொயர் பவர் மூணு பை இரண்டு. இதுதான் நாம் வலதுபுறம் நிறுவ வேண்டிய மதிப்பு. தேர்ஃபோர் என்ன காட்டியிருக்கிறோம், இது ஆர்ஹெச்எஸ் மதிப்பு. நிறுவ நிறுவி இருக்கக்கூடியது secant theta plus tan cube theta into cosecant theta எதற்கு சமம் அப்படின்னா இரண்டு மைனஸ் கே ஸ்கொயர் பெருக்கல் மூணு பை இரண்டு என்பது நிரூபிக்கப்பட்டது என்பது நிரூபிக்கப்பட்டது. அடுத்து டீட்டாவின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை tan square theta equal to ஒன்று மைனஸ் கே ஸ்கொயர் என்பதை எடுத்துக்கிறோம். டேன் டீட்டாவின் மதிப்பு கணக்கிடுவதற்கு இருபுறமும் வர்க்கமூலம் எடுத்துட்டோம்னா ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா டேன் டீட்டா வரும். வலதுபுறம் இரண்டு உறுப்புகள் இருக்கிறனால ஸ்கொயர் ரூட் எடுக்கிறப்ப root of one minus k ஸ்கொயர்னு கொடுத்துடலாம். கேயின் மதிப்பு ஒன்றோ அல்லது ஒன்றை விட குறைவாக இருந்தாலும் நமக்கு மதிப்பு கிடைக்கும். ஸ்கொயர் ரூட் ஆஃப் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். நெகட்டிவ் சைனில் வரக்கூடாது. ஒன்றை விட அதிகமான மதிப்புகள்னு பார்க்குறப்ப இரண்டு மூன்று நான்குன்னு கொடுத்தோம்னா நெகட்டிவ் சைனும், மைனஸ் ஒன்றை விட குறைவான மதிப்புகள் மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலுன்னு கொடுத்தாலும் கேயின் மதிப்புகள் ஸ்கொயர் பண்ணுறப்ப ப்ளஸ்ன்னு கிடைக்கும். அப்போ நெகட்டிவ் சைனில் வரும். பூஜ்ஜியம்னு கொடுத்தா வேணால் ரூட் ஆஃப் ஒன்றுன்னு கிடைக்கும். ரூட் ஆஃப் ஒன்றுனா மதிப்பு ஒன்று. எனவே கேக்கு நம்ம பிரதியிடக்கூடிய மதிப்புகள்னு பார்க்குறப்ப பூஜ்ஜியம் கொடுக்கலாம், மைனஸ் ஒன்று கொடுக்கலாம், ப்ளஸ் ஒன்று, அதற்கு இடைப்பட்ட மதிப்புகள் கொடுக்கலாமே தவிர அதை விட அதிகமான மதிப்புகள் கொடுக்கக்கூடாது. Therefore k belongs to minus ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று, இதற்கு இடைப்பட்ட மதிப்புகள் தான் கேக்கு பிரதியிடக்கூடியது ஏற்புடையதாக அமையும். Thank you.